ஹலோ கேமர்ஸ், ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட் போயிட்டுருக்கு. இந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டன் மட்டும் தட்டி விட்டு பாருங்க நண்பா, கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ இன்னும் டூ கேடிக்கு வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Self Revive இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கஸ்டம் ரூம் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹெட்ஷாட் ஆப்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக கேரக்டர் எதோ ஏதோ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு அப்டேட்குள்ளே போயிடலாம். புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஓபி ஃபார்ட்டி செவனில் ஏதோ ஒரு ஐட்டம் வந்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேபி இது பெட்டாக கூட கொண்டாடலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஈவெண்ட்டில் ஏதாவது ஒரு ஐட்டமாக கூட கொண்டாடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஐட்டம்னு சுத்தமாகவே தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா விண்டர்லேண்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பனிவிழும் மலர்வனம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக விண்டர்லேண்ட் அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஈவெண்ட் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க நண்பா. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஈவெண்ட் பேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா நமக்கு இத்து போன ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரிவார்டாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அந்த கிளைடர் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே ஃப்ரெஷ்டி ட்ராக், அந்த ட்ராக் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓபி ஃபார்ட்டி செவனில் பார்த்தீங்கன்னா கேரக்டர் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைலர் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அல்வரா கேரக்டர், அதான் இன்னும் நிறைய கேரக்டர் வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓபி ஃபார்ட்டி செவன், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கருணாகரனுக்கு இந்த அப்டேட் கொண்டு வரதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரக்டர் ஸ்கில் எபிலிட்டி வந்து ஒன்று இன்க்ரீஸ் பண்ணுவானுங்க, ஒரு மேட்ச்சில் குறைப்பானுங்க. புதுசாக வந்து ஏதாவது கன் ஸ்கின் எடுத்துட்டோம்னா அதில் வந்து அதை குறைப்பானுங்க, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அதுக்கு எபிலிட்டி கொடுத்து மறுபடியும் எக்கச்சக்கமான ஒரு கன் ஸ்கின் வந்து கொண்டு வருவானுங்க. ஸோ கருணாகரனுக்கு வந்து இதில் தான் நம்மளுடைய வாழ்க்கையிலே, அதாவது வாழ்க்கைங்க இதுதான் நம்மளுடைய கருணாகரனுக்கு நம்மளை வச்சு அவன் பண்ணுற என்டர்டைன்மெண்ட்டே இதுதான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓபி ஃபார்ட்டி செவன் சொன்ன பார்த்தீங்களா, அல்வாரா கேரக்டர் வந்து கோல்டு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாமை தூக்கி போட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாமாக வந்து ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ கேரக்டர் வந்து தரமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பைபிளை வந்து எனிமையெல்லாம் அப்பயே உஷாராயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பைபிளை கருணாகரன் வந்து ஒரு புதிய விஷயம் வந்து கண்டுபிடிச்சிருக்கான். புதுசாக நியூ அல்வாரா கேரக்டர், அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஒரு பாம் வந்து அதாவது ஒரு பாம் தூக்கி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூணாக ஸ்ப்ளிட் ஆகும் ஆல்ரெடி. இப்போ வந்து ஒரு பாம்பை தூக்கி போட்டிங்கன்னா அது வெடிச்சதுக்கு அப்புறம் மற்ற மூணும் வெடிக்கும். கருணாகரன் இந்த அப்டேட் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அல்வாரா கேரக்டர் வந்து விட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் உள்ளே வந்ததுக்கப்புறம் எப்படி சொதப்ப போதா இல்லை வந்து நீட்டாக இருக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாங்க. என்னடா சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா முன்ன வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வந்து ஆட் கொடுக்க முடியும். ஆனால் வந்து இப்போ அப்படி கிடையாது. நம்ம மேட்ச்சில் இருக்கும்போதே நம்ம ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாபியில் இருக்கும்போதே வந்து ஃப்ரெண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டை வந்து ஸ்பெக்டேட் பண்ணும்போது அந்த கோல்டு காயின் வந்து நம்ம வந்து அவனுக்கு வந்து சென்ட் பண்ணி கிஃப்ட் பண்ணி அவன் வந்து டோக்கனில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல அப்டேட்னே சொல்லலாம். அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து க்ளோவால் அன்லிமிட்டடாக கொடுத்துட்டானுங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் மேட்ச்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்லி ஒன் டேப்பாக தான் இருக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பயபுலவங்க எல்லாருமே போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துறானுங்க. எம்பி ஃபார்ட்டிலேருந்து எம்பி ஃபைவ்லேருந்து போட்டு கரகரன்னு இப்போ சிப்பு கொடுத்ததுலேருந்து பயபுலங்க கையிலேயே பிடிக்க முடியல, போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துறாங்க. நான் வந்து கருணாக்கரை வந்து ஒரே ஒரு ரெக்வஸ்ட் கேட்டனால வந்து எனக்காக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான். எப்படின்னா கஸ்டம் ரூம் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன் கொடுத்துட்டோம்னா ஒன்லி ஹெட்ஷாட் மட்டும் தான் விழுவோம், பாடி ஷாட் விழுவாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தரமான அப்டேட்ல சொல்லலாம். ஸோ ஒன் டாப் பிளேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரணமான அப்டேட்னு சொல்லலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டேப் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு அப்டேட்னே சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜம்ப் பண்ண மறந்துட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பொசிஷன் அந்த மேப்பில் வந்து நம்ம டைமிங் செட் பண்ணி அந்த மேப்பில் வந்து பின் பண்ணிட்டானா போதும், நம்மளை ஆட்டோமேட்டிக்காக வந்து இறக்கி விட்டுரும். ஸோ இதுவும் ஒரு நல்ல அப்டேட்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டிங் மிஷினில் ஒரு தரமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கன்று, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா க்ளோவால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து ரெக்வஸ்ட், அதாவது மஷ்ரூம் உங்ககிட்ட காயின் இருக்கிறது அதை முடிக்கணும்னு வரசனம் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் ரெக்வஸ்ட் கேட்குறாங்கன்னா அந்த ரெக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இப்போ வந்து ஃபுல் ஆயிடுச்சுன்னா போதும், இனிமேல் வந்து மஷ்ரூம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து பிஆர் ரேங்க் விளையாடும் போது, அதாவது பிஆர் கிளாசிக் விளையாடும் போது கூட முதல்ல வந்து அந்த ப்ளஸ் சிம்பிள் மாதிரி இருக்கும், அது யூஸ் கொடுத்தா மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகும். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷூட் பண்ணுறது மூலமாக ஃபிஸ்ட் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஷ்ரூம் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஆல்ரெடி ஓல்டு ஃப்ரீ ஃபயரில் வந்து பார்த்தீங்கன்னா விண்டர்லேண்டை பேஸ் பண்ணி ஒரு ஈவெண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனிமி கில் அடிக்கும் போது நாம ஸ்னோமேனாக மாறிடுவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதையே உல்ட்டா அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து நம்மளை வந்து நாக் பண்ணும்போது நாம வந்து ஸ்னோவாக மாறிடுவோம். நம்ம ஸ்னோவாக மாறிட்டு அந்த ஸ்னோவை வந்து உடைக்காம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தப்பிச்சு ஓடிட்டோம்னா Self Revive அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆயிருது. ஸோ இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா இல்லையன்றதை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு குரங்கு க்ளோவால் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, கிங்காங், அதாவது கொரில்லா கிங்காங் க்ளோவால் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஈவெண்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டானா ஸ்கின் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது எஃபெக்டாக இருக்கா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனால் வந்து பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீட்டாக ஒரு கட்டானா மாதிரியே இருக்குது, ஸ்வாடு மாதிரியே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அதே சாமி அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு குரங்கு க்ளோவால் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேல் பண்டில் காமிச்சிருப்பேன். அதுக்கு தகுந்தாப்புல ஃபீமேல் பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ரா பிச்சைக்காரி மாதிரியே இருக்கா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து பொருத்தமும் இவளுக்கு அமையும் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கான வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். இந்த அப்டேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காம வந்து கமெண்ட்டில் ஃபீட்பேக் கொடுத்துட்டு போங்க. அப்புறம் வந்து ஷார்ட்ஸில் என்ன மாதிரி கண்டென்ட் போடுறது அப்படின்னு சுத்தமாக தெரியல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட்டே மேலே வந்து அப்லோட் பண்ணி அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தந்தாப்புல வந்து அந்த கண்டென்ட்டையும் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ ஷார்ட்ஸில் வந்து என்ன மாதிரி கண்டென்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரோட கமெண்ட்டையும் பார்ப்பேன் நான். ஸோ எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். Tata, bye bye, sign out of Gamer Venky.